அன்பர்களுக்கு வணக்கம். இன்று அறம்பாடி சித்தர் பாடல் எண் 7 பார்க்கலாம். இந்த பாடலில் கல்கிநாதன் வெளிவரும் இக்கலி காலத்தில் உலகம் எப்படி இருக்கும் என்பதை சொல்லுகிறார். இதுவரை கண்டிராத மிகப்பெரிய கொடுமையான நோய் வந்து உலகம் முழுவதும் பரவி கொத்து கொத்தாய் உடல்கள் மாண்டு வீழும். அழுகை சத்தம் விண்ணை அதிர வைக்கும். மனிதர்களுக்கு சொத்துக்களாய் விவசாயத்திற்கு பயன்பட்ட கால்நடைகள் எல்லாம் மாண்டு வீழும் என்ற அவலத்தை சொல்லுகிறார். வயல்களில் தானியங்கள் பயிரிட விதைகளை விதைத்தால் அறுவடைக்கு மிஞ்சுவது நெல்மணிகளோ தானியங்களோ அல்ல, களைதான் மிஞ்சும் என்கிறார். அதனால் பஞ்சம் பசி தாண்டவமாடும், பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்பார்கள். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, காமம் ஆகிய பண்புடைய பத்தும் பறந்து போகும். இயல்பான நிலையே உலகத்தில் இருக்காது. எங்கு பார்த்தாலும் பஞ்சம் தாண்டவமாடும் என்கிறார். எப்பொழுதுமே பகல் போலவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற நகரங்கள் கூட உறங்குகின்ற காலம் வந்தே தீரும் என்கிறார். தங்கம் மூற்று போல் ஊறுகின்ற அரபு நாட்டு கேணிகள் கிணறுகள் எல்லாம் தீக்கிரையாகும் என்கிறார். அணு விழுந்து அங்கெல்லாம் புல் பூண்டும் கரியாகும் என்கிறார். அப்படியென்றால் நாட்டுக்கு நாடு பல போர்கள் நடந்து அணு ஆயுதங்களை வீசி புல் பூண்டுகள் கூட இல்லாமல் எல்லாம் கரிந்துவிடும் என்கிறார். எனவே பரிவோடாபுரியாக, அதாவது யானைகள் போன்ற பெரிய பெரிய வாகனங்கள் ஓடாத நகரங்களாக பல ஊர்கள் பரிதவித்து போகும் என்கிறார். ஓய்வென்றால் என்னவென்றே தெரியாத தேர்படையும் பசியோடு தீனி கேட்டு படுத்து உறங்கும் காட்சி தரும் என்கிறார். அதாவது இராணுவங்களிலே இருக்கக்கூடிய வாகனங்கள் ஓட்டுவதற்கு ஆள் இருந்தால்தானே இயக்க முடியும். எங்கு பார்த்தாலும் பசியும் பஞ்சமும் தாண்டவமாடும் போது காலாட்படைகளும் வழிநெடுக நெறி கெட்டு கிடப்பார்கள் என்கிறார். ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்கள் கூட பசி தாங்காமல் நானா நீயா என்று எரிந்து சாம்பலாகி போவார்களாம். வாகனங்கள் பழுதுபடாமல் இருந்தாலும் ஆள் இல்லாத காரணத்தால் பாழ்பட்டு பாதையோரம் படுத்து உறங்கும் என்கிறார். செல்வத்திலேயே திளைத்து பணம் கட்டுக்கட்டாக வீடுகளிலேயே அடங்கியிருந்தாலும் உற்பத்தி பொருள்கள் இல்லாமல் அந்த செல்வந்தர்களும் சாப்பிட ஆகாரமின்றி திண்டாடுவார்கள் என்கிறார். அவர்களே அப்படி என்றால் ஒன்றுமில்லாத ஏழைகள் நிலைமை எப்படி? கண்ணில் கிடைக்கின்ற எதுவாக இருந்தாலும் அவைகளை ஒருவருக்கொருவர் அடித்துக்கொண்டு உணவாக சாப்பிடுவார்களாம். மனிதம் மரித்துப் போகும் என்கிறார். இப்படி பஞ்சம் பசிதான் மனித உயிர்களும் விலங்கினங்களும் அனைத்தும் ஊசலாடி கொண்டிருக்கிற நேரத்தில் கல்கிநாதன் வெளிவந்து இந்த உலகத்தை ஏற்றெடுப்பான் என்கிறார். அவர் வெளிவந்ததற்கு பின்னால் இந்த உலகத்தை அவர் காக்க தயாராகிவிட்டதற்கு பிறகு எப்பொழுதும் மனித சமுதாயத்திற்கு ஏறுமுகமே தவிர இறங்கு முகமே இல்லை. விவசாயம் களை கட்டும். விண்ணும் மண்ணும் இவரை கண்டு தங்களுடைய வளங்களை எல்லாம் வாரி வழங்கும். புது வசந்த காலம் ஏற்பட்டுவிடும் என்று சொன்னால் மனித மனங்களே உங்களால் நம்ப முடியவில்லையா என்று கேட்கிறார் சித்தர். இரவும் பகலும் எந்த வித்தியாசமும் தெரியாமல் இந்த உலகம் முழுவதும் படுத்து உறங்கும் காலத்தில் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இறைவன் பாதம் சென்று விடுவார்கள். விண்ணில் இருக்கின்ற வெளிச்சம் இந்த பூமி முழுவதும் ஆட்கொள்ளும். அதுவரை மரண ஓலம் கேட்பதை இந்த மண்ணுலகில் யாராலும் தடுக்க முடியாது.
இந்த நேரத்தில் சித்தர்கள் ஏற்கனவே சொல்லி வைத்தார்களே, அவர்கள் சொன்னதை நாம் கேட்கவில்லையே என்று மிச்சப்பட்டோர் அவர்களை தேடி சென்று விடுவார்களாம். அந்த மக்கள் கூட்டத்தில் கல்கிநாதனும் இருப்பாராம். இந்த உலகத்தை காப்பதற்காக கல்கிநாதன் ஒரு திங்கள் வனவாசம் சென்று இறைவனை நோக்கி தவத்தில் இருப்பாராம். அப்போது தன் மகனான கல்கிநாதன் தவத்தில் இருப்பதைக் கண்டு இறங்கி வந்து இறைவன் இவருக்கு அருளை வழங்குவாராம். தங்களை வணங்கி நிற்கும் கல்கிநாதனுக்கு குருவானவர்கள், அதாவது சித்த பெருமக்கள், தாங்கள் கற்ற கலைகளையெல்லாம் கடல் அல்லவாய் கற்பித்து அவர்களது அருள் கொடையால் இம்மண்ணுலகை கரை சேர்ப்பான் கல்கிநாதன் என்று சொல்லுகிறார். இந்த அவதாரத்தின் வெளிப்பாடு வருவது வரை அனைத்து முனிவர்களும் தவசிகளும் சித்தர்களும் இவன் வெளிப்படுவதற்காக தவத்திலே இருப்பார்கள் என்கிறார். இவன் வெளிவந்ததற்கு பிறகு தங்களுடைய முழுமையான எதிர்பார்ப்பும் நிறைவேறிவிட்டது என்ற பூரிப்பில் அத்தனை கலைகளையும் கற்றுக் கொடுப்பார்கள். எண்ணிக்கையில் அடங்காத சித்திகள் அனைத்தும் கல்கிநாதனுக்கு கிடைக்கப்பெற்று இவனது திருவடிக்குள் தஞ்சமாகி விடுவோம் என்கிறார் அறம்பாடி சித்தர் இப்பாடலில். வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 8 பார்ப்போம். முந்தைய பாடலைப் போன்றே இந்த பாடலிலும் உலகம் இருக்கும் பாழ்நிலையை சொல்கிறார் சித்தர். மின்னல் மாண்ட ஊர்களாகி மெழுகோடு கொழுப்பெரியும் இதை கண்கூட காண்பாயே கண்மணியே என்கிறார். மின்னல் தாக்கினால் அந்த இடங்கள் எல்லாம் கருகி போய்விடும் என்பதும் நமக்கு தெரியும். அங்கு இருக்கின்ற பொருட்கள் எல்லாம் மெழுகாக உருகிவிடும். தோரணமாக தொங்கும் மின்மினிகளைப் போன்ற நட்சத்திர கூட்டங்களின் வெளிச்சம் கூட மங்கிவிடும் என்கிறார். அதீத வெப்பத்தினாலும் அணு ஆயுதங்களின் பொறிகளாலும் அவைகள் தாக்கப்பட்ட இடங்கள் தரிசாகிவிடும் என்கிறார். ஊர்கள் அடங்கி நாடுகளும் அடங்கிவிடும். மிச்சப்பட்ட ஓநாய்கள் என்ற காவல் பூனைகள் சீருடைகள் உலாவி வருவார்களாம். மிச்சம் என்ன கிடைக்கிறது, சுருட்டி கொண்டு செல்லலாம் என்று கருணையில்லா கண்களோடு பெண்களையும் குழந்தைகளையும் கவ்விக் குதறுவார்களாம். அதுவரை இறைவனை பழி சொல்லும் நாசி இருந்தும் நல்லது தெரியாத மானிடர்களுக்கு கல்கிநாதனுடைய வாசனையை புரியாதே என்று வருந்துகிறார் சித்தர். ஆனால் இவரை பார்க்கும் பெண்களின் சுண்டி இழுக்கும் தோற்றமுடையவராக கல்கிநாதன் இருப்பார் என்கிறார். அத்தனை அழகு. இவரை பார்க்கும் ஆண்களும் இத்தனை அழகா அறிவா என்று பொறாமைப்படுவார்களாம். இழந்து போன நம் நாட்டு பண்பாட்டை புதுப்பித்து பகுத்தறிவை சிறப்பித்து நம் வாழ்க்கையை அவன் ஏற்பான் என்கிறார். உலகம் முழுமையும் இவனை வரவேற்று அரவணைத்து சிரித்து மகிழும் என்கிறார். அதுவரை இந்த உலகம் முழுமைக்கும் நாங்கள்தான் வல்லரசு. அலை அலையாய் பிணங்களை குவிப்போம். வீட்டை விட்டு வெளியே வந்தாலே உடல்களாக பிணங்கள் எரியும் காட்சியை பார்க்கலாம். நாங்கள் யார் தெரியுமா? இந்த உலகை கரியாக்க எங்களுக்கு ஒரு நொடி போதும் என்று மார் தட்டி கொண்டிருந்த வல்லரசுகள் எல்லாம் சிறு நாடுகளால் வீழ்த்தப்படும் என்கிறார். பாரி போலும் படர் வல்வில் ஓரி போலும் வாரித்தரும் மாறி போலும் அரசமைப்பான் கல்கிநாதன் இந்த பூவுலகில் என்கிறார்.
ஒரு காலத்தில் தான தர்மத்தில் கொடை வள்ளல்களாக விளங்கிய கடையேழு வள்ளல்கள் 7 பேர். அதில் கொழுகொம்பின்றி படர்வதற்கு துவண்டு கிடந்து முல்லை கொடிக்கு தனது தேரையே கொடுத்த பாரியைப் போலவும், ஓரி என்ற குதிரையில் ஏறி காரி என்ற குதிரையில் தனது வில்லினால் போர் புரிந்து சிறைப்பிடித்து திரும்பவும் அவருக்கே அந்த நாட்டை கொடுத்து வள்ளல் தன்மைக்கு புகழ் பெற்ற ஓரி மன்னனைப் போலவும், எந்த பாகுபாடும் இல்லாமல் இந்த மண்ணுலகத்தை வர்ஷிக்கும் மழையைப் போலவும் கருணை மிக்க தர்ம ஆட்சியை உலகத்தில் அமைப்பான் கல்கிநாதன் என்கிறார். ஆட்சியில் புல்லினம் என்று சொல்லக்கூடிய ஆடுகள், புள்ளினம் என்று சொல்லக்கூடிய பறவைகள், வல்லினமாகிய புலி, சிங்கம், கரடி போன்ற மிருகங்கள் எல்லாம் தங்களுடைய கடுமையான குணங்களை விட்டுவிட்டு மென்மையான குணத்தில் மாறிவிடும் என்று சொல்லுகிறார். அந்த அளவிற்கு இவன் ஆட்சியில் நன்னெறி இருக்கும். தனது ஆட்சியில் ஞானிகள், சித்தர்கள், தவசிகள், நல்ல அறிஞர் பெருமக்கள், நல்லோர்கள் இவர்களை துணை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு துறைகளையும் அமைத்து இறை ஆட்சியை நடத்துவான் கல்கிநாதன் என்று இந்த பாடலில் சொல்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.